Hi friends, welcome to Mangai Samayal. இன்றைக்கி ரொம்ப உடம்புக்கு சத்தான ப்ரோட்டீன் பவுடர் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டீ காஃபிக்கு பதிலாக இந்த ப்ரோட்டீன் பவுடர் செஞ்சு அதையே பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது டேஸ்டியாகவும் இருக்கும், நாள் ஃபுல்லாக எனர்ஜியாகவும் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப சத்தானதும் கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் பிஸ்தா, ஒரு கப் பாதாம், ஒரு கப் வால்நட் எடுத்திருக்கேன். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் மூணையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன். ஒன்றா போட்டு வறுத்து எடுக்கணும், வறுத்து எடுத்துங்க. இது லேசாக வாசனை வரும்போதே கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம் இந்த ஸ்டேஜில். அதுமாரி நான் பாதாமத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வால்நட்டும் ஒரு கப்பு சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுபட்டதும் பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் மக்கானாவையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்க போகிறோம். எந்த கப்பால் நட்ஸ் எடுத்தோமோ அதே கப்பால் 3 கப்பு மக்கானா எடுத்துக்கிறேன். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுச்சுன்னா என்ன, நல்லா அமுக்கி பார்த்தோம்னா தூள் தூளாக கொட்டும். அந்த ஸ்டேஜ் தான் நல்லா வறுபட்டதாக அர்த்தம். கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கு பிற்பாடு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் 1/4 கப் வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா படபடன்னு வெடிக்கும்போது அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே கப்பால் நான் அரை கப்பு வந்து நிலக்கடலை எடுத்துக்கிறேன். நான் வறுத்த கடலை எடுத்துருக்கேன், அதனால் லேசாக சூடு பண்ணால் போதும். வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதிலே நான் 1/4 கப் வந்து பம்கின் சீட்ஸ் எடுத்துக்கிறேன். அதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதும் ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இந்த நம்ம நட்ஸோடையே சர்க்கரையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். 2 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் வந்து சர்க்கரையெல்லாம் சேர்க்கலை. நான் பால் காய்ச்ச போகிற நேரத்தில் தான் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நல்லா பவுட்ராக்கிட்டு ஒரு ஏர்ட்ரை பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வந்து 3 மாதம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், ஹெல்த்தியான ப்ரோட்டீன் பவுட்ரு ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பால் நல்லா சூடான பாலில் 2 ஸ்பூன் ப்ரோட்டீன், நம்ம ப்ரோட்டீன் பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுக்கிறதையும் சேர்த்து 1 ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன்.
குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், கூட டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Mangai Samayalukku subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.